ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இந்த பதிவு போடுறேன்னா ஒரு காரணத்துக்காக தான் போடுறேன். நீங்கள் வந்து என்னோட பெரியவங்களாகவும் இருக்கலாம், என்னோட சின்னவங்களாகவும் இருக்கலாம். இது வந்து பசங்களுக்காக, ஆண்களுக்காக போடுற பதிவு. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? இப்போ வந்து பாண்டிச்சேரியில் ஒரு சின்ன குழந்த, அதை ஒரு என்ன பாடுபடுத்தி வச்சுருக்காங்க அந்த குழந்தைய. அந்த மாதிரி என்ன எதனால் வருது? உங்கள் வீட்டில் அக்கா இருக்காங்க, தங்கச்சி இருப்பாங்க, மேக்ஸிமம் அம்மா இருப்பாங்க. அம்மா இல்லாமல் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க, சரிங்களா? எல்லார் வீட்லேயும் ஒரு அம்மா இருப்பாங்க. அக்கா தங்கச்சி இருக்காங்களோ இல்லையோ, இருந்தாலும் அம்மா இருப்பாங்க. அவங்களும் ஒரு பொண்ணு தானே. இவங்க அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த மாதிரியெல்லாம் தோணாது அவங்களுக்கு? பாவம் தானே அந்த குழந்த. நான் எல்லாரையும் தப்பு சொல்லலை, தப்பாக இருக்கிறவங்களும் சொல்கிறேன் நான். எல்லாரையும் உங்கள் கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளாவோ அண்ணா அம்மாவோ அந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களா நினச்சிங்கன்னா உங்களை நீங்கள் வந்து அந்த மாதிரி பொண்ணுங்களை வந்து அந்த மாதிரி பண்ண முடியுமா சொல்லுங்கள்? ஒரு சின்ன குழந்தைங்க அது, அதுக்கு என்னங்க தெரியும்? எங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு குழந்தை இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா? அந்த நாய்ங்க போதையாக இருந்தால் எங்கேயோ போய் சாக வேண்டியது தானே. அதுக்குன்னு ஒரு சின்ன குழந்தைய இந்த மாதிரி பாடாப்படுத்தலாமா? இதுக்கு மேலெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருக்காங்க, எல்லார் வீட்லேயும் பொண்ணு இருக்காங்க. நன்றிங்க.